Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு துவையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எள்ளு துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் எள்ளை போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளை வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க, எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம். நல்லா எள்ளு வந்து நமக்கு படபடன்னு பொரியும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்சிடுச்சு. நான் இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடுறேன். இது நல்லா ஆறட்டும். ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா எள்ளு வந்து கருகிடும், அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிடும். அதே கடாயில் காரத்துக்கு மூணு மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் எடுத்துக்கோங்க. அது கூடவே கருப்பு உளுத்தம் பருப்பு இதையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுத்து வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் பூண்டு, ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு அது கூட சேர்த்துருக்கேன். அது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் அது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இது எல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கு அப்புறம் இது கூடவே நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தொகையில் அரைக்கிறதுனால கொஞ்சம் திக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் சட்னின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நான் எள்ளு துவையல் நமக்கு இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம இப்படியேவும் தொட்டுக்கலாம். இது கூட ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து அதில் கொட்டிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட் நிறைந்த எள்ளு துவையல் இப்போது ரெடி ஆயிடுச்சு. இதில் நிறையவே மருத்துவ குணங்கள் இருக்குது. அடிக்கடி இந்த எள்ளை உணவில் எடுத்துக்கங்க. இது வந்து நம்ம சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த எள்ளு தொகையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மறக்காமல் Nivisha சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.